வைரம் வந்து அணியக்கூடாதா அணியலாமாங்கிற ஒரு டவுட் பெருசா இருக்கு சார். எந்த ராசிகள் குறிப்பா அணியக்கூடாது சார்?
வைர வைடூரியம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே அணியக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருந்தது. அந்த மாதிரியான வைரத்தை வந்து ஒரு சில பேர் அணியக்கூடாதுங்கிற விஷயம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், இந்தந்த ராசி வந்து வைரத்தை அணியக்கூடாதுன்னு ராசிப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ராசிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியை சேர்ந்தவங்க இந்த வைரத்தை அணியக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணையிறாரு Rajayogam Dr.K.Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், பொதுவாக இந்த வைரம் வந்து அணியக்கூடாதா அணியலாமாங்கிற ஒரு டவுட் பெருசாக இருக்குது சார். எந்த ராசிகள் குறிப்பாக அணியக்கூடாது சார்?
பொதுவாகவே தங்கம் அப்படிங்கிறது எந்த ராசியாக இருந்தாலும் அணிஞ்சிக்கலாம், அது மிகப்பெரிய நல்லது அப்படிங்கிறத வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது ஒன்று. அதே மாதிரி வைரம் அப்படிங்கிறது தங்கத்தை விட பல மடங்கு மதிப்புள்ள ஒரு அம்சமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அதை வந்து குறிப்பிட்ட ராசி தான் அணியணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே தங்கம் அப்படிங்கிற உலோகத்தை வந்து எந்த ராசியாக இருந்தாலும் பங்கம் இல்லாமல் அனுபவிக்கலாம், போட்டுக்கலாம். அதே மாதிரி வைரம் அப்படிங்கிறது தங்கத்தை விட பல மடங்கு வந்து மதிப்புள்ளதாக ஒரு உலோகமாக இருக்கக்கூடிய அந்த வைரம், அதாவது மதிப்பில் மட்டுமில்லை அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து வித்திடக்கூடிய அமைப்பு இந்த வைரத்திற்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. வைர வைடூரியம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே அணியக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துட்டு இருந்தது. அந்த மாதிரியான வைரத்தை வந்து ஒரு சில பேர் அணியக்கூடாதுங்கிற விஷயம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், இந்தந்த ராசி வந்து வைரத்தை அணியக்கூடாதுன்னு ராசிப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ராசிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியை சேர்ந்தவங்க இந்த வைரத்தை அணியக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் ராசிப்படி வைரம் அணியக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து வைர சாஸ்திரம் நமக்கு வரையறுக்கப்படலை. ஆனால் உங்களுடைய ஜாதகப்படி சுக்கிர பகவான் எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி வைரம் அணியலாம். அதே சுக்கிர பகவான் சாதகம் இல்லாமல் பாதகத்தில் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து வைரம் அணியக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ராசிப்படி சொல்லலை, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ராசிப்படி வைரம் அணியக்கூடாது, அணியலாம்ங்கிற விஷயம் கிடையாது. ஆனால் ஜாதகப்படி வைரம் அணியலாம் அல்லது அணியக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து வகைப்படுத்த முடியும். அந்த வகையில் யார் ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ரிஷப ராசி, துலா ராசி, மீன ராசியில் இருக்கிறாரோ அல்லது மிதுன ராசியில் இருக்கிறாரோ அவங்க வந்து தாராளமாக வைரம் அணியலாம். அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கிறாரோ அவங்க வந்து வைரத்தை அணியக்கூடாதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய ஆராய்ச்சியில் வந்து சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கும் பொழுது வைரத்தை அணியக்கூடாதுங்கிறத வந்து நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கும் பொழுது வைரத்தை அணியக்கூடாது அப்படிங்கிற வைர சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது இல்லையா? அதில் வந்து அனுபவ ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த கன்னி ராசியில் சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது அந்த சுக்கிர பகவானோடு புதன் பகவான் சேர்ந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் வைரம் அணியலாம் அப்படிங்கிறத உண்மை. எதனால்? கன்னி ராசியில் சுக்கிர பகவான் வரும் பொழுது சுக்கிர பகவானுக்கு நீச்சம், அதனால் வைரம் அணியக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அதே சுக்கிர பகவானோடு புதன் பகவான் சேர்ந்திருந்தது அப்படின்னா ஆட்சி உச்சம் அப்படிங்கிற மிகப்பெரிய அதிர்ஷ்ட அமைப்பு கிடைக்கிது. அதனால் அவங்க வந்து வைரம் அணியலாம். இன்னும் வைர சம்மந்தப்பட்ட தங்க ஆபரண சம்மந்தப்பட்ட விஷயங்களை வியாபாரம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு யோகம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
சார், இந்த வைரம் தங்கம் சேர்றதுக்காக நம்ம குலதெய்வ விருட்சத்து முன்னாடி வச்சு இந்த ஆபரணங்கள் எல்லாம் வச்சு வழிபடலாமா சார்?
தாராளமாக வழிபடலாம். அதாவது தங்கம் அப்படிங்கிறது யார் வேணாலும் அணியலாம்னு முன்னாடி சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி வைரம் அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்தில் சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தார் அப்படின்னா அணிய முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சாஸ்திர ரீதியாக சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி யாரெல்லாம் ஜாதகப்படி வந்து வைரம் அணியலாங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருக்குதோ அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரியான தங்க வைர சம்மந்தப்பட்ட ஆபரணங்களை வந்து குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி வச்சு அந்த குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி ஒரு ஊதுபத்தி காமிச்சு அல்லது ஊதுபத்திக்கு முன்னாடி கற்பூரம் காமிச்சு கையெடுத்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தங்க நகைகள் வந்து அடமானம் போகாமல் அல்லது அடுத்தடுத்து தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குலதெய்வ விருட்சம் அமைப்பாகவே உங்களுக்கு கொடுக்கும்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.